சொல்லப்படும் அதாவது உடம்புல வந்து ஒரு வழி ஏற்பட்டால் உடம்புல ஒரு வழி ஏற்பட்டால் வஸல்லம் அவர்கள் அந்த வழி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னார்கள் இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள் வருது நம்ம இதை மட்டும் என்ன செய்வோம் பாபு சரியா விரிவு தஹ்ரீஜ் ரமா நம்ம பாடமாக போற துவா மட்டும் பாபு எந்த இடத்துல நமக்கு வழி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னதாக நாம் என்ன செய்றோம் பார்க்கிறோம் எத்தனை முறை ஏழு முறை எத்தனை முறை ஏழு முறை அதை துவா சொன்னால் அந்த வழி என்ன செய்யும் இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறோம் படைத்தவன் இறைவன் நோயை தருகின்ற அந்த காரணிகளை உருவாக்குகின்றவன் இறைவன் அந்த காரணிகளை இலகுப்படுத்துகின்ற அந்த சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவன் இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லித்தாரான்னு சொன்னால் அர்த்தம் என செய்யும் எந்த இடத்துல வழி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துவாவை ஏழு முறை என்ன செய்யணும் உதவில்லா அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹுவை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின்சர் தீங்கிலிருந்து காண்கின்ற உணர்கின்ற இப்பொழுது நான் காண்கின்ற உணர்கின்ற இந்த தீங்கிலிருந்தும் அஞ்சுகின்ற உஹாதர் என்றால் அஞ்சு நம்ம ஒரு ஒரு வழி இருக்கும் அந்த வழியை அஞ்சுவோம் அந்த வழியின் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம் இது வந்துருமோ அது வந்துருமோன்னு மனித வரும் இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹை கொண்டு அல்லாஹை கொண்டு மட்டுமல்ல அவனது சக்தியை கொண்டும் இருந்து இன்னொரு விஷயம் நம்ம கொள்றோம் இறைவனது சிவத்தை வைத்தும் நம்ம உண்டை கேட்கலாம் பாதுகாவல் தேடலாம் யார்லா உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்னன்னு சொல்லலாம் உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உனது வல்லமையை கொண்டு நான் என்ன செய்யறேன்

அல்லாஹ்வுடைய நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவ குதுரத்தி அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின் ஷர்ரி தீங்கில இருந்து மா அஜிது வ உஹாதிர் நான் இப்பொழுது காண்கின்ற நான் இப்பொழுது அஞ்சுகின்ற இந்த வழிகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் நான் என்ன செய்றேன் பாடுகிறேன் அப்ப பாருங்க மா அஜிது வ உஹாதிர் மா அஜிது நான் காண்கிறேன் வ உஹாதிர் அப்ப இந்த இடத்துல நம்ம மூணு செக்ஷனா சொல்லலாம் ஆஊது பில்லாஹி வ குதுரத்திஹு ஆஊது பில்லாஹி வ குதுரத்திஹு

أعوذ بالله وقدرته أعوذ بالله وقدرته أعوذ بالله وقدرته، أعوذ بالله وقدرته، أعوذ بالله وقدرته، أعوذ بالله وقدرته، من شر، من شر، من شر، من شر من شر من شر من شر من شر أعوذ بالله, بالله وقدرته من شر أعوذ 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 بالله وقدرته من شر உங்களுக்கு மின்ஷர்ரி என்று சொல்ற நேரத்திலே நிறுத்துற இடம் பிள மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் ஏன்னா நம்ம மின்ஷர்ரிக்கு பிறகு இன்னொன்று சொல்லித்தான் நம்ம பழகிறோம் மின்ஷர்ரி மொஹலக் அப்படின்னு சொல்லி பழகினாலும் மின்ஷர்ரி என்று நிறுத்துறது ஒரு மாதிரி இதுதான் மனனமிட்டதுக்கான ஆதாரம் அந்த மனனம் அப்படிதான் கனெக்ட் ஆகும் யோசிக்காம கனெக்ட் ஆகும் அப்போ ஊதுவில்லாஹி வ மா உஹாது மா உஹாது ما اجد واحاذر ما اجد واحاذر ما اجد واحاذر من شر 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 ما اجد واحاذر اعوذ بالله وقدرته اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر

துவா பா விட்டுருங்க சொற்களை சொல்லி பாருங்க முதலாவது என்ன சொல்லு அடுத்தது உறுதியா சொல்லணும் குதிரத்தி அடுத்தது மின்சாரி அடுத்தது அதுக்கு அடுத்தது சேர்த்து சொல்லுங்க அவுது இல்லா வ குதிரத்தி

طيب واعوذ بالله وقدرته من شر ما اجد واحاضر தூங்கற நேரத்துல ஆயத்துல் குர்சி சொன்ன புரோ சொல்லணுமா சொல்லுக்கு முன்னால சொல்ல வேண்டியதுவா துவா இது உடம்பு வலி இருக்கும் பொழுது சொல்ல வேண்டிய துவா ரைட் ஏன்டா அப்படி கேட்ட உடனே சிலருக்கு மறந்து போயிடும் ஆயத்துல் குர்சிக்கு முன்னாலயா பின்னாலயா அப்படி அது சப்ஜெக்ட் இதுல என்ன இல்ல இது வந்து உடம்புல வலி ஏற்படுகிற நேரத்துல சொல்ல வேண்டிய துவான்னு உறுதியா என்ன செய்யணும் அதை சொல்லணும் எப்பயுமே இந்த துவா பாடமாக்கிட்டோம் சஹி முஸ்லிம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி இரண்டாவது இலக்கம் கருத்தும் தெரியும் எங்க இடத்துல என்றதுல கன்ஃபியூசன் செய்யக்கூடாது இருக்க கூடாது எனவே இது வந்து அவது வில்லாஹி குதிரத்தையும் அழகான துவாக்கல்ல உண்டு எந்த இடத்துல நம்ம ஒரு பிரயாணம் போறோம் எங்க இருக்கும் திடீர்னு ஒரு வழி ஒரு ஃபீலிங் சொன்னால் அந்த இடத்துல கைய வச்சு அவது பில்லாஹி குதிரத்தி மின்சர்மா அஜிது என்ற இறைவனை நினைத்துக் கொண்டே சொன்னால் மாமிபுல் கைமல் ஜோசி அஹமுல்லா சொல்ற செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான் வந்து ஒரு பிரயாணத்தில் இருந்தேன் எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு அதை ட்ரீட் பண்ணுற அளவுக்கான எந்த விதமான மருந்தோ அதோதோ என் கையில் இல்லை அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திகா நான் சூரத்துல் ஃபாத்திகாவை ஓதி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டேன் அந்த நேரத்தில் தான் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹுதாலா என்ன இவ்வளோ ஒரு சக்தியை வைத்திருக்கிறானா அதுக்கு இவ்வளோ ஒரு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்கிறார் சொல்கிறார் ஒரு நம்பிக்கையான ஒரு பேணுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூற்று அப்ப எனவே நாங்க என்ன இது போன்ற போன்றதுவாக்கு நம்மட்ட இருக்கிற நேரங்கள்ல படைச்ச ரபல் ஆலமீன் சொல்லி தந்த வார்த்தைகளால உண்டு உடம்புடைய வலியும் அவனை ஏற்படுத்துறான் காரணிகளும் அதனை ஏற்படுத்துறான் அது வலி என்ற உணர்வையும் அவன் தான் என்ன செய்றான் ஏற்படுத்துகிறான் அதை மாற்றக்கூடிய சக்தி யாரோட கையில இருக்குது அவனது கையில இருக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை ஆவுது பில்லாஹி வ அஜித் வ என்ற வார்த்தையை ஒரு அழகான দোয়া மனனம் செயல்படுத்தக்கூடிய மக்களை அல்லாஹ் ஹ மனைவரை Manevire மார்க்கல் புரியவானாக ஹாதா மைந்தி வல் இல்மு இன் தல்லாஹி